ஈரோடு கிழக்கு தொகுதியின் எம்எல்ஏவும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான evks elangovan எழுபத்தைந்து வயதில் உடல்நலக் குறைவால் காலமானார். evks elangovan உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே இதய பாதிப்பிற்காக சிகிச்சை பெற்று வந்த இவருக்கு நுரையீரல் சளியால் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு சிகிச்சை அளிக்க சென்னையில் பிரபலமான தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் ஐசியூ வார்டில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் இன்று காலை உயிரிழந்தார். அரசியல் தலைவர்கள் இவருக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ஈ வி கே சம்பத் அவர்களின் மகனான evks elangovan தன் தந்தை பயணித்த காங்கிரஸ் கட்சியில் தன்னையும் இணைத்துக் கொண்டு அரசியல் பயணத்தை தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி மறைவிற்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் எம்எல்ஏ வேட்பாளராக சத்தியமங்கலத்தில் முதல் முறையாக தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற்றார். ஈ வி கே சம்பத் இவர் தமிழ் தேசிய கட்சி, திமுக, காங்கிரஸ் என தீவிர அரசியலில் ஈடுபட்டு வந்தார். இவருடைய மகன் evks elangovan தன் தந்தையான evks Sampath பயணித்த அதே காங்கிரஸ் கட்சியில் தன்னையும் இணைத்துக் கொண்டு அரசியல் பயணத்தை தொடர்ந்தார். அதற்கு பிறகு அவர் போட்டியிட்ட தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியால் ஈரோடு சட்டமன்ற தொகுதியில் திருமகன் ஈவேராவை வெற்றி பெற செய்து தேர்தல் அரசியலில் இருந்து விலகியிருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமகன் ஈவேரா மாரடைப்பால் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது நடந்த இடைத்தேர்தலில் evks elangovan போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதைத் தொடர்ந்து மீண்டும் தீவிர அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.